திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பெங்களூரிலிருந்து சென்னை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் ஆம்பூர் ரயில் நிலையம் எதிரே அரசு மருத்துவமனைக்கும் காவல்துறைக்கும் செல்லும் இவ்வழியில் சாலையில் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இப்பள்ளத்தில் கனரக வாகனங்கள் செல்லும் போது அதிக சத்தத்துடன் இருப்பதால் இருசக்கர வாகனத்தில் செல்வோரும் பொது மக்களும் அச்சத்துடன் பயணம் செய்கின்றனர். இதுகுறித்து நகர காங்கிரஸ் கமிட்டியின் விவசாய அணி தலைவர் ஈஸ்டர்தாஸ் கூறுகையில், இச்சாலையின் வழியே சென்னை மற்றும் அரசு மருத்துவமனைக்கு தினமும் ஆயிரக்கணக்கான வண்டிகள் செல்வதால் இப்பள்ளதால் அசம்பாவிதம் எதுவும் நடக்காமல் முன்கூட்டியே சீர் செய்து பொதுமக்கள் பயமின்றி செல்ல வழிவகை செய்ய வேண்டும் என்று கூறினார்.